வணிக நோக்கத்துடன் செயல்படும் தனியார் பள்ளிகளுக்கு பாராட்டு விழா நடத்தினால் அது மிக மோசமான முன் உதாரணமாகும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். 10ஆம் வகுப்பு +2 பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற 3949 தனியார் பள்ளிகளுக்கு அரசு சார்பில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளது. விழாவில் அமைச்சர்கள் உதயநிதி, அன்பில் மகேஷ் ஆகியோர் பங்கேற்பர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிகள் பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெறுவது சாதனை அல்ல. காரணம், அவை நன்கு படிக்கக்கூடிய மாணவர்களை மட்டுமே தேர்வுக்கு அனுப்புகின்றன. தனியார் பள்ளிகளில் உள்ள கட்டமைப்பு வசதிகள், ஆசிரியர்களுக்கான பணிச்சுமை குறைவு போன்றவற்றை பார்க்கும்போது தனியார் பள்ளிகளில் 100% தேர்ச்சியை எட்டுவது எளிதானதே. மாறாக அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாமலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறையாலும் தள்ளாடும் அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெறுவதுதான் சாதனை. தனியார் பள்ளிகளுக்கு அரசே பாராட்டு விழா நடத்துவது தேவையற்றது, நியாயமற்றது. தனியார் பள்ளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் அளிப்பதன் பின்னணியில் ஏதோ ஒரு காரணம் உள்ளது. தமிழகத்தில் உள்ள எந்த தனியார் பள்ளியும் கல்வி வழங்குவதை சேவையாக செய்வதில்லை. முழுக்க முழுக்க வணிக நோக்கத்துடனே செயல்படுகின்றன. அந்த வணிக நோக்கத்திற்கு அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தினால் அது மிக மோசமான முன் உதாரணமாக அமைந்துவிடும் என்றும் அன்புமணி கூறியுள்ளார். பணம் மற்றும் அதிகார பலத்தால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமைச்சர் பொன்முடியின் சொந்த தொகுதியான திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதியில், கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக அமைச்சர் பொன்முடியின் சொந்த தொகுதியான திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதியில் அதிமுக கூடுதல் ஓட்டு பெற்றது என்றும், கர்நாடக அணைகளில் இருந்து மாதந்தோறும் குறிப்பிட்ட அளவு காவிரி நீரை தமிழகத்திற்கு திறக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தண்ணீரை திறக்க கேட்கிறோம். ஆனால் கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கும் காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கும் திமுக அதை பேசுவதே இல்லை. விவசாயிகளை பற்றி தமிழக முதலமைச்சர் ஒரு நாளும் கவலைப்படுவது இல்லை. கூட்டணிதான் அவருக்கு முக்கியம். தற்போது கர்நாடக கபினி அணை நிரம்பி உள்ளது. அங்கே நீரை தேக்கி வைக்க முடியாததால் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு சிறு குறு விவசாயிகள் நலனுக்காக PM Kisan திட்டத்தை பிரதமர் மோடி கொண்டு வந்தார். தமிழகத்தில் அதிகபட்சமாக 43 லட்சம் விவசாயிகள் அந்த திட்டத்தில் பயன்பெற பதிவு செய்தனர்.
படிப்படியாக குறைந்து தற்போது இந்த திட்டத்தில் 21 லட்சம் விவசாயிகள் மட்டுமே பயனடைகின்றனர். 39 லட்சம் சிறு குறு விவசாயிகள் உள்ள தமிழகத்தில் தகுதியான விவசாயிகளை நீக்கி மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் சிறப்பு குறைதீர் முகாம் நடத்தி விவசாயிகளை PM Kisan திட்டத்தில் சேர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் திருச்சியை மையமாக கொண்டு பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். அத்துடன் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளிகள் தொடர்பான வீடியோ வெளியிட்டுள்ள தமிழக அரசு தொடர்ந்து உண்மையை மூடி மறைக்கிறது. கொலை சம்பவத்தில் உள்ள மர்ம முடிச்சை அவிழ்ப்பதற்கு போலீசாரோ தமிழக அரசோ முயற்சி செய்யவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையை சிபிஐ விசாரணைக்கு விட வேண்டும் என தமிழக பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பினோம். அதன் அடிப்படையில் தமிழக உள்துறை செயலரிடம் விளக்கம் கேட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழக விவசாயிகளுக்கு காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தி விவசாய சங்கத்தினர் வரும் 26ஆம் தேதி போராட்டம் நடத்துகின்றனர். அதில் பாஜகவும் பங்கேற்கும். காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தில் அனைத்து மாநில IAS அதிகாரிகளும் துறை சார்ந்த அதிகாரிகளும் உறுப்பினர்களாக உள்ளனர். மேலாண்மை ஆணையம் நடத்தும் கூட்டங்களை தமிழக அதிகாரிகள் புறக்கணித்து வருகின்றனர். அதனால் நதிநீர் பங்கீடு பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இல்லை என்றும் annamalai பேசியுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி மற்றும் விருத்தாச்சலத்தில் நடந்த இருவேறு விபத்துகளில் 5 வாலிபர்கள் உயிரிழந்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் மாணவர்களிடையே ஜாதி ரீதியிலான மோதல்கள் ஏற்பட்ட 7 அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் 250க்கும் மேற்பட்டவர்கள் கூண்டோடு மாற்றம் செய்யப்படுகின்றனர். பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளான இன்று முதலமைச்சர் மு க stalin Tiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தமிழக அரசின் சார்பில் தொடங்கி வைத்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் நடக்கும் பில்லி சூனியம் தொடர்பான வழக்குகள் குறித்த முழு விவரங்களை அறிக்கையாக 4 வாரங்களுக்குள் சமர்ப்பிக்குமாறு மகாராஷ்டிர அரசின் தலைமை செயலாளர் மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநர் ஆகியோருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அறிக்கை சமர்ப்பிக்க தவறினால் கட்டாயப்படுத்தி சமர்ப்பிக்க வைக்கும் வழிமுறைகளை கையாளவிருப்பதாகவும் எச்சரித்துள்ளது. பாஜக கட்டமைத்த அடக்குமுறை கலாச்சாரம் மீதான பயம் விலகி அரசியல் சூழல் மாறி வருவதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தமிழகம், பீகார், மேற்கு வங்கம் உட்பட 7 மாநிலங்களில் 13 தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் 10 தொகுதிகளில் இண்டி கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதை அடுத்து காங்கிரஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளது.